சென்னை மயிலாப்பூர் தொகுதியில் உள்ள தனது வாக்குச்சாவடியில் ‘என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி’ என்ற தலைப்பில் முக்கிய கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் முதலமைச்சர் நேரடியாக கலந்து கொண்டு, அந்த வாக்குச்சாவடிக்கு இலக்காக நாநூற்று நாற்பது வாக்குகள் நிர்ணயித்து, ஒவ்வொரு வாக்குச்சாவடி உறுப்பினருக்கும் தனித்தனி இலக்குகளை வழங்கினார். கூட்டத்தில் நிர்வாகிகள், பூத் கமிட்டியினர் மற்றும் சார்பு அணியினர் கலந்து கொண்டு, இந்த இலக்கை எவ்வாறு பெறுவது என்பதற்கான வியூகங்கள் மற்றும் செயல் திட்டங்களை விவாதித்தனர். விவாதப்பட்ட அனைத்தும் சரியாக சுருக்கப்பட்டு படிவங்களில் தயாரிக்கப்பட்டு தலைமைக் கழகத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த கூட்டம் வாக்குச்சாவடியில் திட்டமிட்ட இலக்கை எட்டுவதற்கான முறைகளையும் ஒவ்வொரு உறுப்பினரின் பொறுப்பையும் தெளிவாக நிறுவுவதிலும் முக்கியமானது என கருத்து தெரிவிக்கப்பட்டது. இது வாக்குச்சாவடி மட்டத்திலேயே அல்ல, தொகுதித் தேர்தல் திட்டமிடலிலும் முக்கியமான முன்னோடியாக விளங்குகிறது.